மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக திமுகவின் மகளிர் அணியைச் சேர்ந்தவரும் செய்தி தொடர்பாளருமான டாக்டர் யாழினி நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. பேசலாம்.
நாற்பத்தி ரெண்டு கேசஸ்ல முப்பது கேசஸ் வந்து ஏடிஎம்கே ரெஜிம், லாஸ்ட் டென் இயர்ஸ்ல இருக்கிற ரெஜிம்.
பத்து ரூபாய்க்கு மேல வாங்கினா உடனடியா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அமைச்சர் உத்தரவெல்லாம் பிறப்பிச்சார். ஆனா இப்ப வரைக்கும் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா தானே வாங்கிட்டு.
அண்ணா ஹசாரேவை யூஸ் பண்ணி கரப்ஷன் அப்படின்ற ஒரு நாடகத்தை வந்து அவங்க கொண்டு வந்ததுதான் BJP யே வந்தாங்க. கரப்ஷனை பத்தி இப்ப BJP எப்ப பேசும் அப்படின்னு பார்த்தோம்னாலே எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி பேசும். And they have no evidences. ஆதாரம் இருந்தா அவங்க போட்ட மூவாயிரம் கேஸுமே மூ அட்லீஸ்ட் அதுல ஒரு ஆயிரம் கேஸாவது வந்து கன்விக்ஷனா மாறி இருக்கணும். BJP யும் ஆர்எஸ்எஸோட கொள்கை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரலன்னா அதுக்கு அதுக்கு முழு காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிடர் கழகமும் தான் சொல்லுவேன். டார்கெட் பண்ற தலைவர்கள் எல்லாம் at a point of time அதை கிவ் அப் பண்ணிட்டு போய் BJP யில சேர்ந்துடுறாங்க.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சி. ஆஹ் TASMAC ஊழல் ஆயிரம் கோடிக்கு மேல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இரண்டு முறை அமலாக்கத்துறையினர் சோதனை பண்ணிட்டாங்க.
ம்.
இதுல குறிப்பா வந்து மேலாண் இயக்குனர் விசாகன் ஐஏஎஸ் அவர்களை அழைச்சிட்டே போயிட்டு விசாரணையெல்லாம் நிறைவு பெற்று தான் அனுப்புனாங்க. இரண்டு தினங்கள் நடைபெற்றது. இப்ப இந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட இது ஒரு தமிழகம் வந்து ஒரு டெல்லி போல மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. நைன்டி நைன் பர்சன்ட் அதை நோக்கியே ஒரு அவங்க ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் இந்த ரைடே நடத்துறாங்க அப்படிங்கிற விமர்சனங்களும் போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
ஒரு தரப்பு வந்து சொல்றாங்க டெல்லி போல அரவிந்த் கெஜ்ரிவால் போல இங்க வந்து இதற்கான டார்கெட்டோட தான் நடக்குது அப்படின்னு. இன்னொரு தரப்பு வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினாங்கல்ல அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு தரப்பு போகுது.
ம்.
உங்களுடைய முதல் பார்வை என்ன?
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் கம்பேர் டு மத் மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது அதிகம். Because Dravidian moment இருக்கட்டும், DMK ஆரம்ப காலகட்டத்துலேருந்து எல்லா பிரச்சனைகளையும் வந்து மக்களுக்கு புரியணும்னு வந்து இப்போ ரீசெண்டாக எடுத்துக்கோங்க, இந்த ஹிந்தி இம்போசிஷனாக இருக்கட்டும், நேஷனல் எஜுகேஷன் பாலிசியாக இருக்கும், டீலிமிட்டேஷன்ன்றது ஒரு காம்ப்ளெக்ஸான விஷயம்.
ம். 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 ம்.
அது எல்லாத்தையுமே வந்து த இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து I think பதினெட்டாம் தேதி தான் கடைசி கூட்டம் முடிஞ்சுது. திமுகவோட இளைஞரணி வந்து எல்லா கான்ஸ்டிடியூவன்சிஸும் எல்லா கான்ஸ்டிடியூவன்சிலையும் போய் மீட்டிங் போட்டு மக்களுக்கு அந்த விஷயத்தை எடுத்து சொன்னோம்.
ம்.
ஏன்னா மக்களுக்கு அந்த பிரச்சனை புரியணும்னு. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த பாஜக வந்து ஒன்றிய அரசு வந்து I think two thousand ஃபோர்டீன்ல அவங்க பவருக்கு வந்ததுல இருந்தே வந்து இடி, சிபிஐ அப்படின்ற எல்லா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அந்த இன்ஸ்டிடியூட்ஸ் இருக்கு இல்லையா, எல்லாத்தையுமே வந்து ஏதோ சொந்த வீட்டோட ஒரு ஒரு ஏஜென்சி மாதிரி you use பண்றாங்க. அது குறிப்பா பார்த்தோம்னா எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி. இது Tamil Nadu is not the first case. நீங்க சொன்ன மாதிரி டெல்லியில இருந்தது.
ம்.
அதே அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்லையும் ட்ரை பண்ணாங்க. பட் லோக்சபா எலெக்ஷன்ல வந்து they didn't succeed. Mamata அவங்களோட கட்சி தான் வந்து வந்தது. ஹேமந்த் சோரேன் அவர்களையும் வந்து இந்த மாதிரி இடியை வச்சு அவங்கள கைது பண்ணி போயிட்டு, பட் அங்கேயும் they didn't succeed.
ம்.
இதை வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேட்லயுமே வந்து மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்கு இல்லையா, அந்த அரசாங்கத்தை வந்து திருடுறதுக்காக, ஓகே திருடுறதுக்காகவே இந்த மாதிரி ஏஜென்சிஸை வந்து BJP யூஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத வந்து மக்களுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து புரிதல் இருக்கு.
ம். ம்.
இந்த ஸ்கேமுமே பார்த்தோம் அப்படின்னா இப்போ அவங்க வந்து ஸ்கேம் ஸ்கேம்னு ஏதோ ஒரு ஃபிகர், இவங்களா ஒரு ஃபிகர், அதுவும் யாருமே ஒரு அஃபிஷியலான ஒரு ஃபிகர்ஸ் எல்லாம் யாருமே இங்க சொல்றது இல்லை, ஆளுக்கு ஒரு ஃபிகர்ஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. அதுலயுமே பார்த்தோம்னா நாற்பத்தி ரெண்டு கேசஸ்ல முப்பது கேசஸ் வந்து ஏடிஎம்கே ரெஜிம், லாஸ்ட் டென் இயர்ஸ்ல இருக்கிற ரெஜிம்.
ம்.
அப்ப இன்னைக்கு வந்து பழனிசாமி அவர்கள்லாம் வந்து பேசுறதுக்கான ரைட்.
இல்ல இத வந்து இடி வந்து அபிஷியலா அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், இல்ல இல்ல எஃப்ஐஆர் காப்பீஸ் கொடுக்கணும், எதன் அடிப்படையில படுத்து நடத்துறாங்க அப்படிங்கறது அபிஷியலா நம்ம கொடுத்தாதானே நம்ம அதை வச்சு பேச முடியும்.
ம் ம்
இப்ப அவங்க எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்காத பட்சத்துல நம்ம எப்படி ஏடிஎம்கே பீரியட்னு அப்படின்னு தள்ளி போயிட்டு முடியாதுல்ல.
அந்த ஃபார்ட் ம்
இன்னும் ஏடிஎம்கே பீரியட்ல பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்னு எங்கேயுமே யாருமே பேசல.
நீங்க இப்ப சொல்றீங்களே இந்த பேசுறாங்க அப்படின்ட்டு, இதே மா என்ன சொல்ற இந்த இந்த ஹியர்சே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ஆனா DMK பீரியட்ல இது மக்களே சொன்ன விஷயம். ம். ம்.
இதே இந்த மாதிரி யாரோ இப்ப நீங்க சொல்றீங்க அப்படின்றத வச்சே வந்து BJP என்ன பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நார்த்ல வந்து கேஸ் போட்டிருக்காங்க இடியில.
ம். ம். ம்.
அந்த it prolong ஒரு பிசினஸ் மேன் மேல கேஸ் போட்டு அந்த it prolong for years together போனதுக்கு அப்புறம் அது கோர்ட்டுக்கு வரப்ப எப்படி நீங்க கேஸ் போட்டீங்கன்னு சொன்னா அவர் சொன்னாரு இவர் சொன்னாரு அப்படின்னு சொல்லி அதை வச்சு நீங்க எப்படி கேஸ் போடுவீங்கன்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணுச்சு.
ம். ம். ஓகே. இல்ல அது வேற. நீங்க சொல்றது அ புரியுது.
இல்ல இல்ல ஒரே ஒரே நிமிஷம்.
பட் இங்க மக்கள் எந் எத்தனை எவ்வளவு பேர் சொல்றாங்கங்கிறது தெரியுதுல்ல நமக்கு.
இன்னும் அது இல்ல எனக்கு அது எப்படி தெரியுது யாரு போய் இல்ல இல்ல அப்படி இல்ல நீங்க யாரு
அ நம்ம வந்து இதுல நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. மதுலயோ இல்ல மது TASMAC லயோ பெண் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு விருப்பம் இருக்காது. இருந்தாலும் வந்து அது அ நடக்கிறத நம்ம யாராலும் மாத்த முடியாதுங்கும் போது நம்ம நிறைய நியூஸ்ல பாக்குறோம் இல்லையா? பொதுமக்களே பப்ளிக்கே வந்து வந்து எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க. ஆஹ் பத்து ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, போய் அங்க இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸோட ஆர்குமெண்ட் பண்றாங்க. இது எல்லாம் நம்ம பாத்திருக்கோம் இல்லையா?
அதுக்கு எல்லாத்துக்கும்
இது வந்து ஒரு எதிர்கட்சிக்காரவங்களுடைய ஒரு சேனல்ஸ்லயோ அவங்க ஆட்கள் பண்ணா நம்ம வந்து இது இப்படி தள்ளி போட்டு போயிடலாம், இது வந்து நீதிமன்றமே கடைசியில கொஸ்டின் பண்ணும் அப்படின்னு.
ம்
மக்களோட குரலை நம்ம இப்படி
நோ, நீங்க வந்து ரெண்டு விஷயத்தை இந்த இடத்துல வந்து குழப்புற மாதிரி நான் வந்து பாக்குறேன்.
ம். ம்.
ஒன் is அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல சில ஆன் கிரவுண்ட் வந்து there might have been instances, அதெல்லாம் வந்து அபரேஷன்ஸ், அது வந்து தான் நார்ம், தமிழ்நாட்டுல ஃபுல்லா அப்படிதான் நடக்குது, அங்கங்க வர நியூஸ் எல்லாம் வந்து அப்படிதான் ஃபுல்லா நடக்குதுன்றது நம்ம வந்து we can't conclude from one instances.
ம். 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 ம்.
ரெண்டாவது பார்த்தோம்னா how a government reacts. இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் வரும்போது இமீடியட்டா ஆக்ஷன்ஸ் எடுக்கப்படுது. அது வந்து TASMAC இஷ்யூஸா இருக்கட்டும், இல்ல டீச்சர்ஸ் இஷ்யூவா இருக்கட்டும். கலெக்டர் வந்து ஒரு சிறுமியை வந்து தப்பா பேசினா அவங்களுக்கு ஒரு சிறுமிக்கு வந்து அந்த இடத்துல வந்து செக்ஷுவல் அபியூஸ் நடக்கிறப்ப இமீடியட்டா ஆக்ஷன் எடுக்கப்படுது அந்த கலெக்டர் மேல.
ம். ம். இல்ல பல விஷயங்கள்ல திமுக வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதிமுக ஆட்சி காலத்துல நடந்துச்சா, இதுல நடக்குதா நடக்கலையா அப்படிங்கும்போது என்ன நடந்தாலும் உடனடியா ஆக்ஷன் எடுக்கிறாங்க DMK Government.
சோ ம். ம். ம்.
அதுல யாருக்குமே வந்து மாற்று கருத்து இல்லை.
ம். ம்.
ஆனா இந்த TASMAC விஷயத்துல பத்து ரூபாய்க்கு மேல வாங்குனா உடனடியா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு அமைச்சர் உத்தரவெல்லாம் பிறப்பிச்சார். ஆனா இப்ப வரைக்கும் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா தானே வாங்கிட்டு இருக்காங்க.
ம். நீங்க எந்த எவிடன்ஸோட சொல்றீங்கன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியல. I can't இல்ல ஆ ப்ரூவ் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை நீங்க வந்து என்கிட்ட வந்து சொல்றீங்க அப்படின்னா அதுக்கான
நம்ம போய் அங்க prove பண்ண முடியாது. அவங்க சொல்றவங்கள இல்ல, மது பிரியர்கள் சொல்றாங்களே, மது பிரியர்கள் போறாங்களே, அவங்க சொல்ற விஷயத்தை நம்ம நம்பிதானே ஆகணும்.
ம்.
அவங்க தானே வாங்குறாங்க அங்க.
அது நீங்களே எனக்கு புரியல. இப்ப நானும் வந்து இப்ப சொல்வேன், இந்த இந்த ஆபீஸ் வந்து இன்னொருத்தரோட பினாமியான ஆபீஸ்ன்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
ஏன்னா எனக்கும் வந்து நியூஸ் பிடிக்கும், எனக்கு டிபேட்ஸ்ல உட்கார பிடிக்கும், எனக்கு இன்டர்வியூஸ் கொடுக்க பிடிக்கும்.
ம்.
அதை வச்சு நீங்க நம்பி you can't take an action because நான் யார் வேணாலும் அதை சொல்லலாம். ஓகே, ஸோ you Khan ஒரு ஹியர்ஸே வச்சு இப்ப சிம்பிள் இது வந்து இ- இ- இதை வந்து ரொம்ப டைவர்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இடி அப்படின்றது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் இன்ஸ்டிடியூட், ரைட்? அந்த இன்ஸ்டிடியூட்டை வந்து நீங்க வந்து ஆஹ், எ- எப்படி இப்படி மாறி போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்ததுல இருந்தே கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட்க்கு மேல கேசஸ் போட்டிருக்கு. ஆனா அதுல வந்து ஃபார்ட்டி செவன் மட்டும்தான், அரௌண்ட் ஃபார்ட்டி, ஓகே ஃபார்ட்டி மட்டும்தான் வந்து கன்விக்ஷன் போயிருக்கு. அந்த பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் மட்டும்தான். ஏன்னா இவங்களுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கிறதுனால எதிர்கட்சிகள் மேல கேஸ் போடுறாங்க.
ஓகே. பத்து வருடமா கிட்டத்தட்ட மூணாயிரத்துக்கு மேல கேஸ் போட்டிருக்காங்க.
ஆனா
அதுல வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டது அப்படின்னா சிலதுதான், அவ்வளவுதான்.
ம் zero point seven percentage, not even one percentage.
நீதிமன்றமே நீதிபதியே கொட்டு வச்சிருக்காரு. நம்ம அதுல எல்லாம் நமக்கு மாற்று கருத்தே கிடையாது.
ஆமா ஆமா
குறிப்பா எதிர்கட்சியினர் மேல மட்டும்தான் வந்து இடி ஐடி ரைடு போகுமா, ஆளுங்கட்சியினர் மேல போகாதான்னு பல்வேறு கேள்விகள் இருக்கு.
ஆமா ம் ம் ம்
அதுல மாற்று கருத்தே கிடையாது நம்ம யாருக்கும்.
ஆ அப்புறம் அப்ப நீங்க இந்த ஒரு விஷயத்த மட்டும் நீங்க BJP யோட how B J P has acted so far, அவங்களோட காழ்ப்புணர்ச்சிக்காக, அரசியல் காழ்ப்புணர்ச்சி, குறிப்பா எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி நீங்க கரப்ஷன் அப்படின்றத வச்சு நீங்க டார்னிஷ் பண்றான், அதனால மக்கள் வந்து ஏமாந்துருவாங்க அப்படின்ற ஒரு டாக்டிக்கை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
எப்படி BJP எப்படி ஆட்சிக்கு வந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அண்ணா ஹசாரேவை யூஸ் பண்ணி கரப்ஷன் அப்படின்ற ஒரு நாடகத்தை வந்து அவங்க கொண்டு வந்ததான் BJP யே வந்தாங்க. But right from the moment B J P came in, அவ்வளோ கரப்ஷன் சார்ஜஸ் அகேன்ஸ்ட் BJP. ஆனா அவங்க எதுக்காவது ஆன்சர் பண்ணிருக்காங்களா? இப்போ for example P M care funds, அது எப்படி பிஎம் கேர் வந்து ஒரு இண்டிவிஜுவல் பேர்ல எப்படி இருக்கு? இல்ல அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷனுக்கான அந்த நிதியை வந்து மல்டிபிள் பார்ட்டிஸ் கொடுத்தாங்க, அதை வந்து இல்லீகல் தப்பு அப்படின்னு கோர்ட் சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லி ஆயிடுச்சு. அதுக்குமே எந்த விதமான ரெஸ்பான்ஸ் கிடையாது. அந்த காசெல்லாம் எங்க போச்சுன்னு மக்களுக்கு தெரியாது.
ம்.
சோ இந்த கரப்ஷனை பத்தி BJP எப்ப பேசும் அப்படின்னு பார்த்தோம்னாலே எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி பேசும். And they have no evidences, எதையுமே ப்ரூவ் பண்ண மாட்டாங்க. எப்ப வந்து அந்த கரப்ஷன் சார்ஜஸ் அவங்க விடுவாங்கன்னு பார்த்தோம்னா, என்னைக்கு அந்த தலை சில தலைவர்கள் வந்து குறி வைக்கிறாங்களா அவங்க எல்லாம் BJP க்கு போயிட்டாலே அந்த சார்ஜஸ் எல்லாம் போயிடும்.
ம். இல்ல இப்போ எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம வர முடியுமா ரைடுக்கு?
அது மகாராஷ்டிராவா இருக்கட்டும், அததான் பண்ணிட்டு இருக்காங்க, அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆ, ம்.
ஆதாரம் இருந்தா அவங்க போட்ட மூவாயிரம் கேஸுமே அட்லீஸ்ட் அதுல ஒரு ஆயிரம் கேஸாவது வந்து கன்விக்ஷனா மாறி இருக்கணும். ஆனா அதுல வந்து கிட்டத்தட்ட நாற்பது கேஸ் கூட கன்விக்ஷனா மாறணும்னா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம ஒருத்தங்களை வந்து டிஃபேம் பண்ணி அவங்க பேரை கெடுக்கிறதுக்கான ஒரே நோக்கத்துடன் தான் இடி, சிபிஐ எல்லாத்தையுமே அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க.
இந்த நேரத்துல பிடிஆர் அவர்களுடைய வார்த்தைகளை திரும்பவும் எல்லாரும் எடுத்துட்டு வர்றதை பார்த்திருப்பீங்க.
ம் ம்
பிடிஆர் வந்து அன்னைக்கே சொன்னாரு, முப்பதாயிரம் கோடிக்கு மேல ஊழல் பண்றாங்க, அது வந்து கஜானாக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு அன்னைக்கே அவர் பேசினாரு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வராங்க.
ம் ம்
அது
யா, ஸோ பிடிஆர் அவர்களும், பிடிஆர் இல்ல, DMK வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல வந்தப்பயே வந்து தேவர் ஒரு டென் இயர்ஸா there was மல்டிபிளா வந்து ரொம்ப இன்எஃபிஷியன்டா வந்து கவர்மெண்ட் வந்து ரன் பண்ணிட்டு இருந்துச்சு. கிரவுண்ட்ல வந்து அங்கங்க நடக்கிற பிரச்சனையெல்லாம் that is small. இந்த கவர்மெண்ட்டையே வந்து அந்த கஜானாவை காலி பண்றது, எலக்ட்ரிசிட்டியில வந்து அவ்வளோ ஒரு மிஸ்யூஸ் பண்ணி ஸ்கேம்ஸ் பண்ணி காசை ஃபுல்லா காலி பண்ணி அவ்வளோ கடன் வாங்கி வைக்கிறதா இருக்கட்டும், இல்ல அந்த ரேஷன் கடையில இருக்கிற லீக்கேஜஸா இருக்கட்டும், எல்லாத்தையும் படிப்படியா சரி பண்ணிட்டு தான் வந்து நம்ம ஏன் இப்ப இந்த மகளிர் உரிமை.
ம். நீங்க சொல்றீங்க அவ்வளவு ஸ்கேம்ஸ் பண்ணி காலி பண்ணி வச்சிருக்காங்க எலக்ட்ரிசிட்டி மின் மின்சாரத்துறையிலன்னு.
ஆமா. ம்
ஆனா அந்த குற்றச்சாட்டுகளை ஆதாரத்தோட நிரூபிச்சு அஹ், திமுக அதை கொண்டு போகலையே.
டி டிவிஏசில வந்து கேஸ் கேஸ் இருக்கு.
ம்.
So that is one thing that is going on. Okay, நம்ம இவங்கள மாதிரி நம்ம வந்து எடுத்தோன்னே வித்தவுட் எனி எவிடன்சஸோ பண்ண முடியாது. பட் we have கிளியரா வந்து நம்ம we have given it to the public எவ்வளோ காலியா, ஐ மீன் எவ்வளோ வந்து கடன் வாங்கிட்டு இருக்காங்க, அதனால வந்து இபில வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்றதுக்கு எவ்வளோ டிஃபிகல்ட்.
ம்.
அந்த சிம்பிள் இபியை வந்து to get it from a private player at a higher cost. அந்த ஃபார் எக்ஸாம்பிள் அந்த கோல் இல்லையா, அந்த கரி இருக்கு இல்லையா, நிலக்கரி, அதை வந்து நிலக்கரி வாங்குறதுல BJP யோட கூட்டணியில இருந்து அவங்க அவங்களோட சேர்ந்து அது வந்து எவ்வளோ ஹை காஸ்ட்ல when it was actually being sold at a very low cost, அதை வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது அப்ராட் வழியா டிரான்ஸ்ஃபர் பண்ணி அது ஒரு higher cost from Adani Ambani Adani கிட்ட இருந்து வாங்குறது அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்தோம்.
ம். ம். நிலக்கரி வாங்குறதுல
ஸோ மக்களோட வரி பணத்தை எடுத்து மக்களோட பணத்தை எடுத்து இவங்க வந்து திருப்பி கார்பரேட்ஸ்க்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கா இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப படிப்படியா சரி பண்ணிட்டு தான் இப்ப கலைஞர் உரிமை தொகையை வந்து ரெண்டு வருஷம் டிலே ஆச்சு.
ம்.
ஏன் டிலே ஆச்சு அப்படின்னா, இப்ப for example Maharashtra Maharashtra they announced கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களால கண்டினியூ பண்ண முடியல, ஏன்னா அவங்களால பினான்சியலா அவங்களால ஸ்டெபிலைஸ் பண்ணல, கவர்மெண்ட் பண்ணாம they started it. அப்படி இருக்கிறப்ப அப்படி நடந்துடக்கூடாது அப்படின்றதுனால தான் we stabilise the finances பண்ணிட்டு.
இன்னொரு கேள்வி வரும்ல, நீங்க வந்து ஆட்சியில வந்து உட்காரும் போதே உங்களுக்கு தெரியும் கஜானா காலின்னு.
ம் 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 ம்
எதிர்கட்சியில இருக்கும் போதே, எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கும் போதே வந்து தமிழகத்தினுடைய நிதிநிலை என்ன, கஜானா எந்த நிலையில இருக்குன்னு தெரியும்.
ம்
அப்படி தெரிஞ்சிருந்தும் ஏன் வாக்குறுதிகளை கொடுக்கணும்?
ஓகே.
வாக்குறுதிகளை கொடுத்துட்டு நீங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சு நீங்க வந்து திட்டங்களை கொண்டு வருவீங்க அப்படின்னா ஆஹ் ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிறது
கலைஞர் மாதிரி உரிமை இல்ல ஆ கலைஞர் உரிமை இல்ல புரியுது, கேள்வி புரியுது. கலைஞர் உரிமை மகளிர் உரிமை தொகை வந்து எப்ப கொடுப்போன்ற திமுக சொன்னாங்க?
எந்த இதுவும் சொல்லலையே, கொடுப்போம் தான் அறிவிச்சாங்க.
செவன் இயர்ஸ் பிளானுக்கு வந்து செவன் பாயிண்டர்ஸ் கொடுத்தாங்க இல்லையா?
ம். ம்.
அப்பதான் அதுலதான் அதுல ஒன் ஆஃப் this தான் இது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த கலைஞர் உரிமை தொகை அப்படின்றது வந்து ஒரு பேசிக் காமன் மினிமம் வேஜ் ப்ரோக்ராம்னு வந்து அப்ராட்ல எல்லாம் இருக்கும், பேசப்படும்.
ம்.
டைரக்ட் டைரக்ட் ஃபினான்ஸ் டிரான்ஸ்ஃபர் அப்படின்றது வந்து It is not ஒரு டெவலப்பிங் கண்ட்ரீஸ்ல அவ்வளோ ஈஸியா பண்ணப்படுற ஒரு விஷயம் கிடையாது. ஃபார் it to கண்டினியூஸா சஸ்டெயின் ஆகணும் அப்படின்னா வந்து we have to stabilise our finances.
ம். ம்.
அதுக்காக வந்து அந்த ரெண்டு வருஷமும் வந்து எந்த ஒரு திட்டமும் வரலையான்னு பார்த்தோம்னா கிடையாது. பால் விலையை குறைப்போம்னு சொன்னா we did it. வந்த உடனே விடியல் பயணம் திட்டம், விடியல் பயணம் திட்டம்ன்றது ஸ்பெசிஃபிக்கா பெண்களோட பெண்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல கல்வின்றது வந்து நிறைய கொடுத்துட்டோம். அடுத்து வந்து வேலை வாய்ப்புகள் ரிசர்வேஷனா இருக்கட்டும், இல்ல அடுத்து வந்து இப்ப பிரைவேட் பிளேவர்ஸ் பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வருது இல்லையா, அதுலயுமே வந்து பெண்களுக்கான முன்னுரிமை வரதுல வந்து எயிட்டி பர்சன்ட் நீங்க பெண்களை தான் வந்து வேலைக்கு எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு தான் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு.
ம்.
ஸோ அவங்களுக்குலாம் அந்த வேலையை நோக்கி போறதுக்கான ஒரு மொபிலிட்டி இருக்கு இல்லையா, அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியும் கவர்மெண்ட் எடுத்து பண்றதுன்னு தான் விடியல் பயணம் திட்டம். அந்த மாதிரி பல திட்டங்கள், அது புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டம், எல்லா திட்டமும் நம்ம கொண்டு வந்தோம். ஸோ நான் அந்த கலைஞர் உரிமை தொகை இந்த டிலே ஏன் சொன்னேன்னா, அந்த ஸ்டெபிலைஸ் பண்ணாம அந்த கொடுக்க ஆரம்பிச்சிருந்தோம்னா கண்டினியூ பண்ணியிருக்க முடியாது. அண்ட் ஒரு டென் இயர்ஸ் பீரியட்ல நடந்த எல்லா அந்த இன்எஃபிஷியன்சியை வந்து நீங்க வந்து ரெண்டு வருஷத்துலேயே சரி பண்ணிடணும்னா முடியாது. ஸோ it took time. அதை ஸ்டெபிலைஸ் பண்ணி கலைஞர் உரிமை தொகை கொடுக்க ஆரம்பிச்சோம். இப்போ நான் ஜூலைல வந்து திருப்பி வந்து அது விரிவாக்கப்படுது.
ஓகே.
தமிழ்நாட்டு ஃபுல்லா மோர் நான் more number of applications are going to come in. So இது வந்து ஸ்டெப் வைஸா பண்றது அப்படின்றது ஒரு கவர்மெண்ட் மக்களுக்கு மேல இருக்கிற ஒரு அக்கறைனால.
ஓகே.
இப்ப எலெக்ஷனுக்காக மட்டும்தான் பண்ணணும்னா ஸ்டார்ட் பண்ணிட்டு விட்டுட்டு போயிருந்திருக்கலாம். பட் that அது வந்து நோக்கமே கிடையாது. பட்ஜெட்ஸ் நம்ம DMK யோட பட்ஜெட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னாலும் ஒரு ப்ராசஸ், ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் பாலிசியோட ஃபர்ஸ்ட் என்ன ஸ்டெப், செகண்ட் என்ன ஸ்டெப், ஃபவுண்டேஷன் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் அதுக்கு மேல கட்டுறது எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்கும்னு ஒரு ஒரு ஸ்டெப் வைஸான பட்ஜெட்டா தான் நம்ம வந்து பார்த்தோம்.
டென் இயர்ஸ்க்கான பட்ஜெட்ன்னு பாத்துக்கலாமா?
So
அப்ப நீங்க சொல்றதுன்னா ப- கொடுத்த வாக்குறுதிகள்ல பலது வந்து ஒரு ten இயர்ஸ்க்கானதுதான், five இயர்ஸ்க்கானது அல்ல அப்படிங்கிறது.
definitely I think I will say maybe next next ten years at least, next ten இயர்ஸ்க்கான பட்ஜெட்டா தான் நம்ம வந்து பார்க்க முடியும்.
ஆ.
இதை நான் ஏன் சொல்றேன், at least for the youngsters of Tamil Nadu இல்லையா, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம ஒரு காலகட்டத்துல வந்து ரொம்ப we were very forward compared to other states. Idea இருக்கட்டும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடியா இருக்கட்டும், இல்ல மேனுஃபேக்சரிங்கா இருக்கட்டும், லெதர் இண்டஸ்ட்ரீஸா இருக்கட்டும், அந்த கலைஞர் அவங்களோட பி தலைவர் கலைஞர் அவங்க பீரியட்ல வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்து குளோபலைசேஷனுக்கு அப்புறம் அந்த டைம்ல எல்லாம் பயங்கரமா கொண்டு வந்தோம். பட் ஒரு லா ஒரு டென் பீரியட்ல பார்த்தோம், அந்த டென் இயர்ஸ் ஆஃப் ஏடிஎம்கே ரூல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸே கிடையாது, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸே கிடையாது. படிச்சு நான் குழந்தைங்களை படிக்க வச்சிட்டோம், காலேஜஸ் ஓப்பன் பண்ணிட்டோம், ஒரு டிரெவிடியன் மூவ்மெண்ட் வழியா ஒரு அது கூட நான் I give some credit to A D M K, D M K A D M கேட்டு அவ்வளோ colleges, we medical colleges, engineering colleges அப்படின்னு எல்லா காலேஜஸும் we bought in.
ம். ம். காலேஜஸ், மெடிக்கல் காலேஜஸ்லாம் அதிமுகவும் ஓப்பன் வந்திருக்காங்க.
But வேலை வாய்ப்புகள் கொடுக்க தெரியும், கல்வி கொடுத்தாச்சு, அடுத்து வேலை வாய்ப்புகள் கொடுக்கணும் இல்லையா? இப்போ நான் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டேன், எம்டி படிச்சுட்டு இருக்கேன், அதோட நான் ஒர்க் போயிட முடியும்னா it's not that easy. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல எனக்குன்னு ஸ்கில்ஸ் இருக்கணும். என்னோட ஸ்பெசிஃபிக்காக நான் ஃபார்மகாலஜி படிச்சுட்டு இருக்கேன்னா எனக்கு ப்ரோட்டோகால் ரைட்டிங்காக இருக்கணும், இல்லை அந்த கேஎல் என்கேஜ்மெண்ட்னு சொல்லுவோம், அதை அந்த ஸ்கில் எல்லாம் நான் டெவலப் பண்ணிக்கணும். அதெல்லாம் நான் தனியாக நானா வெளியே போய் டெவலப் பண்ண. ஆனால் இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, நீ வெளியே போய் கத்துக்கணும்னா you have to pay. உனக்கு என்ன கத்துக்கணும்னே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியாது. கைடன்ஸ் நம்ம வந்து நிறைய ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் ஜென்ரேஷன் தான், என்னன்னே தெரியாது.
ம். ம்.
நான் உன்னை கைட் பண்றேன், நான் உனக்கு பே பண்றேன், என்ன ஸ்கில்லாம் உனக்கு இந்த வேலைக்கு போகணும்னா உனக்கு என்ன ஸ்கில்லாம் தேவைன்னு நான் சொல்றேன், நீ அதை போய் படிச்சுட்டு I I also bring in the investments, உனக்கான வேலை வாய்ப்புகளையும் நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், இல்லை இது ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டிலேருந்து மாணவர்கள் வெளிநாட்டுக்கு ஸ்பெசிஃபிக்காக government schools and government aided schools இருந்திருந்தாங்க, அந்த செலவுக்கான அந்த ஃபர்ஸ்ட் செலவுக்கான என்டையர் சார்ஜ் வந்து கவர்மெண்ட் எடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட எஜுகேஷனுக்கான சார்ஜஸும் கவர்மெண்ட் எடுக்குது. ஸோ இது வந்து யங் தமிழ்நாட்டோட யங்ஸ்டர்ஸுக்கு வந்து நெக்ஸ்ட் டென் பீரியட்ஸ் அப்படின்றது it's very very important.
Okay. நீங்க எல்லாமே வரவேற்கக்கூடியதான்.
ம்
நீங்க பேசும்போது அதிமுக ஆட்சியில மின்சாரத்துறை பத்தி பேசிட்டு இருந்தீங்க.
ம்
ஆ வாக்குறுதிகள் இனி வந்து எலெக்ஷனுக்கு இன்னும் பத்து பதினோரு மாசங்கள் இருக்கும்போது இந்த வாக்குறுதிகள் அப்படிங்கிறது வந்து அது திமுக சைட்ல கொடுத்ததாகட்டும், இல்ல அதிமுக சைட்ல கொடுத்ததாகட்டும், எல்லாமே வந்து ஒரு கருத்து மோதலையே உண்டு பண்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கும்.
ம் ம் ம்
அதுல முக்கியமா மிடில் கிளாஸ்க்கு ஒரு பெரிய விஷயமா பார்த்த இன்னொரு வாக்குறுதின்னு பார்த்தா மாதந்தோறும் மின்சார கட்டணம் அந்த இது எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி, அது இப்ப வரைக்கும் எடுக்கல அப்படிங்கிறதுல மக்கள் உண்மையாலுமே வந்து நம்ம வந்து மீடியா வந்து பல இடங்கள்ல மக்கள் கருத்து நடத்தும் போது மக்கள் வந்து ரொம்ப பெரிதும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா அந்த மின்சார கட்டணம் இருக்கு.
ம் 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 ம்
ஆஹ் இது ஏன் மாதந்தோறும் இன்னும் கொண்டு வரலங்கிறது ஒரு ஒரு பின்னடைவா தான் இருக்கு திமுகவுக்கு.
யா ம்
அதையும் தாண்டி மீண்டும் மின்சார கட்டணம் வந்து தமிழ்நாட்டுல உயர்த்த போகிறதாவும் ஒரு செய்தி வந்து இருக்கு.
ஸோ இப்போ வந்து அந்த என்டையர் இந்த அந்த ரேட்ஸ் ஆஃப் அந்த எலக்ட்ரிசிட்டின்றது வந்து இதுக்கு இஷ்யூ ஆனதுக்கான காரணமே உதய் மின் திட்டத்தில் போய் இவங்க வந்து சைன் பண்ணப்ப, இவ ஏடிஎம்கே போய் சைன் பண்றப்ப நிறையா அகடமிக்ஸாக இருக்கட்டும், நிறையா எக்ஸ்பர்ட்ஸ் அவங்க சொன்ன ஒரு விஷயமே, இதை நீங்க பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் நம்ம ஒரு ஒரு தனியான அதுக்கான ஒரு பப்ளிக் இது வச்சிருக்கோம் இல்லையா எலக்ட்ரிசிட்டிக்கு, அதையே நீங்க வந்து ஒரு பாலுங்க கிணத்துல கொண்டு போய் போடுற மாதிரி, because நீங்க பிரைவேட் பிளேஸ் நீங்க வாங்குறீங்க, you have to போய் ஹெஃப்டி சார்ஜஸ் கொடுத்து வாங்குறப்ப திருப்பி திருப்பி உங்க கவர்மெண்டோட கஜானாவை தான் நீங்க காலி பண்ண போறீங்கன்னு சொல்லி அதை மீறி இவங்க கொண்டு போய் சைன் பண்ணிட்டு வந்தாங்க.
ம், ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஃபேரை வந்து நம்ம ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணப்பயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா it was completely because of what A D M K did.
ம்.
அதுலேருந்து இவங்க போய் சைன் பண்ணிட்டு வந்துட்டாங்க, நீங்க வந்து போய் அந்த சைனை கிழிச்சிட்டு வந்துருங்க, நீ சீமான் வேணா அந்த மாதிரி ஆட்கள் வேணா வந்து சினிமால இருக்கவங்க வேணா வந்து சினிமால நடக்கிற மாதிரி பேசலாம். பட் what is practical, ஒருத்தங்க சைன் பண்ணி வந்துட்டாங்க பண்ணிட்டாங்கன்னா அன்பார்ச்சுனேட்லி நம்ம we have to follow it. That is what the constitution is, that is I mean that is what the rule of law is. அதனால தான் வந்து we had to. And again அந்த தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஸ்டெபிலைஸ் பண்ணாம இன்னும் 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 ஸ்டெபிலைஸ் பண்ணாம we can't go for it.
ம்.
So it will take some time. But வாக்குறுதி தலைவர் வந்து எந்த விஷயம் சொன்னாலுமே அதை வந்து நிறைவேற்றாம விட மாட்டாங்க. அண்ட் நிறைவேற்ற எதெல்லாம் எங்களால பண்ண முடியுமோ அதை மட்டும் தான் தலைவர் அவர்கள் சொல்லுவாங்க. ஸோ அண்ட் தமிழ்நாட்டு மக்கள் ஆக்சுவலி டூ அண்டர்ஸ்டாண்ட், because நீங்க இத்தனை மீடியா போய் பேசினாங்கன்னு சொன்னீங்களா, I there are lot of instances like பாலிடிக்ஸ்ல வந்து இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இது வந்து குறிப்பா வந்து this is the நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற ஒரு டைமா இருக்கு.
அப்படி இருக்கிறப்ப there are so many medias wherein பேரண்ட்ஸாக இருக்கட்டும், யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், they're so happy because இது ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு வீட்டோட வீட்டை பற்றி ஒரு அக்கறை, அந்த வீட்டில் இருக்க அம்மாவாக இருக்கட்டும் த்ரூ கலைஞர் உரிமை தொகையாக இருக்கட்டும், பொண்ணா இருக்கட்டும் த்ரூ புதுமை பெண் திட்டம், அதுல இருக்க பையனா இருக்கட்டும் தமிழ் புதல்வன், இல்லை அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் சேர்த்து அந்த நான் முதல்வன் திட்டம்னு ஒரு வீட்டோட வளர்ச்சிக்கு more than the family a government is taking responsibility. So almost எல்லா ஃபேமிலியும் ஏதோ ஒரு ஸ்கீமால அங்க இடத்துல வந்து பயன்படுறாங்க. பயன்படுறப்ப the ski the families are really happy. And there are, நீங்க சொல்றதை விட எனக்கு நீங்க நான் எக்ஸாக்ட் நம்பர் சொல்லலை, இத்தனை இன்டர்வியூஸ் பார்த்தேன், பட் there are almost எல்லா மீடியாஸ்லையுமே, எல்லா டிஜிட்டல் மீடியா, சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், யூடியூப்ஸ்லையும் வந்து the families are expressing the happiness about this government. அவர் ஊட்டிக்கு போனப்ப கூட நீங்க பார்த்தீங்கன்னாலும் அவ்வளோ சந்தோஷமா மக்கள் பேசுறாங்க.
ம்.
சம் யூஸ்வலி ஒரு சிஎம்னு பார்த்தோம்னா ஒரு ஒரு ஓகே ஹாப்பியா சிரிப்போம் அந்த மாதிரி. பட் கொண்டு வந்து கை கொடுத்து என் ஃபேமிலியில நான் இந்த திட்டத்துல நாங்க பயன்பட்டிருக்கோம், நீங்க நல்லா பண்றீங்க, எல்லா ஃபேமிலியும் அதுல உங்க திட்டத்தினால பயன்படுறாங்க அப்படின்னு மக்கள் டைரக்டா வந்து சொல்றதுலாம் it's not an easy one.
Okay. நாடாளுமன்ற தேர்தல்ல முழுக்க திமுக ஆதரவு பெற்று வெற்றிகளை குவிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
சட்டமன்ற தேர்தல்ல மக்கள் அவ்வளோ ஹாப்பியா இருந்தாங்கன்னா அதனோட பிரதிபலன் என்னங்கிறது நமக்கு சட்டமன்ற தேர்தல்ல கண்டிப்பா தெரிய வரும்.
ம் கண்டிப்பா. ம்
நம்ம சாப்டரே மாறி போயிட்டோம்னு நினைக்கிறேன்.
ம் ம்
திரும்ப அங்கேயே வருவோம். ஆக்சுவலி அந்த சினிமா தயாரிப்பாளர் ஆஹ் இவங்க குடும்பத்தை சேர்ந்த நபர் அப்படின்னு நீங்களும் செய்திகள் எல்லாம் ப படிச்சிருப்பீங்க.
ம்
ஆஹ் விசாகன் அவர் அப்ரூவரா மாறினாலும் பிரச்சனை, Ritheesh னு ஒருத்தரை தேடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த ஆகாஷ்ன்னு சொல்லி சினிமா தயாரிப்பாளர் ஒருவர், இது எல்லாமே சம்பந்தப்பட்ட இடங்கள்ல நடக்கும்போது சுத்தி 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 திமுக குடும்பத்தை நோக்கி தான் அந்த டார்கெட் இருக்கு.
ம் ம்
ஆஹ் த- நான் முன்னாடி ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்லேயே கேட்ட மாதிரி குடும்பம் தான் டார்கெட், இந்த எலெக்ஷனுக்குள்ள இந்த ஒரு சம்பவம் நடக்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் பரவுது.
ம் ம் ஓகே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆக்சுவலாக வந்து எஜுகேஷன் மினிஸ்டர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சார் அவரோட புக் ரிலீஸ் நடந்துச்சு.
இது எந்த அளவுக்கு? பையன். ஆமா.
அப்போ அவர் பேசுறப்போ ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், ஏன் நம்ம வந்து கலைஞரோட குடும்பத்தை வந்து இவ்வளோ தூக்கி பிடிக்கிறோம் அப்படின்ட்டு. It is because அந்த குடும்பம் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு அவ்வளோ பாடுபட்டிருக்கு, தமிழ்நாட்டோட அரணா இருந்திருக்கு அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருப்பார். It is very true. இன்னைக்கு வந்து BJP யோ ஆர்எஸ்எஸோட கொள்கை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரலன்னா அதுக்கு அதுக்கு முழு காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிடர் கழகமும் தான் சொல்லுவேன். அதுல ஒரு பெரிய பங்காட்டினது வந்து தலை பெரிய ஆல்மோஸ்ட் the entire அண்ணாவோட பீரியட் வாஸ் ஸ்மாலா இருந்தாலுமே அதுக்கப்புறம் தலைவர் கலைஞர்ல இருந்து மாண்புமிகு முதலமைச்சரா இருக்கட்டும், கனிமொழி மாமா இருக்கட்டும், இன்னைக்கு உதய் சாரா இருக்கட்டும், they are கண்டினியூஸா அந்த ஐடியாலஜில ஸ்டெட்ஃபாஸ்டா இருந்து அந்த ஐடியாலஜில இருந்து நம்மளை வந்து காப்பாத்திக்கிட்டே இருக்காங்க. இப்ப மதுரையில ஒரு விஷயம், திருப்பரங்குன்றம்ல வந்து ஒரு விஷயம் நடந்தது.
ம்.
தே ட்ரைடு ஒரு கம்யூனல் ஹேட்ரடை வந்து மக்கள் மத்தியில மதத்தை வச்சு ஒரு பிளவு ஏற்படுத்தி எப்படியாவது அதை வந்து இன்னொரு பாபரி மஸ்ஜிதா மாத்தணுன்றதுக்கான முழு முயற்சி எடுத்தாங்க. பட் அதையும் ஒழுங்கா ஹேண்டில் பண்ணி, ஹேண்டில் பண்றதை விட ஐடியாலஜிக்கலா நீங்க மக்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்றீங்க, எப்படி அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கிறீங்க அப்படின்றது தான் வந்து ரொம்ப முக்கியமான.
ம்.
அதுல வந்து தலைவர் கலைஞர் அவர்களோட ஃபேமிலி அப்படின்றது Dedicated the entire life for people of Tamil Nadu அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஸோ அவங்கள நீங்க வந்து கை வச்சுட்டீங்க, உங்களால ஏதாவது பண்ண முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து they are doing it. ஆனா அகைன் நான் திருப்பி அதை ரீஇட்ரேட் பண்றேன், மக்களுக்கு வந்து நீங்க சிபி சிபிஐ இடி எல்லாம் எவ்வளவு கேவலமா பயன்படுத்துறீங்கன்றது மக்களுக்கு நல்லா தெரியும். ஏன் மகாராஷ்டிரால BJP யோட ஒரு தலைவர் வந்து ஒரு பொண்ணை வந்து செக்ஷுவலா ஃபேவர் கேட்கறதுக்கு கேட்டிருக்காரு, வரமாட்டேன்னு சொன்னா நீ வரலன்னா இடியை வீட்டுக்கு அனுப்புவேன் அப்படின்றாங்க. பாராளுமன்றத்துல வந்து எதிர்த்து கேள்வி கேட்டா ஓ நீங்க கே கேட்க கூடாது, நீங்க வந்து எதிர்த்து கேள்வி கேட்டா உங்க வீட்டுக்கும் இடி அனுப்பப்படும் அப்படின்றீங்க. ஒரு வாஷிங் மெஷின் கட்சியா வச்சுட்டு இடி வச்சு கேஸ் போடுறீங்க, அந்த தலைவர் வந்து உங்க கட்சிக்கு வந்துட்டா வந்து அந்த கேஸை நீங்க இது பண்ணிட்டு அவர் வந்து ரொம்ப புனிதமானவர் அப்படின்றீங்க. சோ மக்களுக்கு எங்க கிட்ட அந்த மாதிரி எந்த கொஸ்டின்ஸும் இல்ல.
சேம் கொஸ்டின் தானே உங்ககிட்டயும் வைக்கிறாங்க. இல்ல, எதிர்க்கட்சி தலைவரா இருந்தபோது
நீங்க எங்க வரீங்கன்னு எனக்கு தெரியுது. ஆஹ் யா யா செந்தில் பாலாஜி அவர்களை பத்தி தான் நீங்க மினிஸ்டரை பத்தி தான் பேசுறீங்கன்னு சொல்லுங்க.
ம்.
டெஃபினெட்லி இந்த செந்தில் பாலாஜி மினிஸ்டரா இருந்தப்ப ஒரு அக்யூசேஷன்ஸ் வந்து நம்ம சைட்ல இருந்து வச்சோம். பட் கேஸ் நம்ம திமுக தான் போட்டுச்சாங்க, திமுக கேஸ் போடல.
ம்.
The case was registered by someone else. அது நடந்துச்சு. அங்க you don't have any evidence இல்ல அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் செந்தில் பாலாஜி சார் வந்து he is not yet convicted. And நம்ம வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லா எல்லாரும் எடுத்துட்டு வருது, ஆப்போசிஷன்ல இருக்கவங்க எல்லாம் எல்லாம் எடுத்துட்டு வர்றது வந்து அவர் ரொம்ப வந்து ஒரு தியாகின்னு சொன்னது. கண்டிப்பா அவர் ஒரு தியாகி தான். எப்படி நம்ம வந்து இப்ப நான் சொன்னேன்ல, DMK வந்து அரணா இருந்து தமிழ்நாட்டை வந்து ஆர்எஸ்எஸ் இருந்து காப்பாத்துச்சுன்னு. இப்ப நீங்க இந்த மாதிரி தலைவர்கள் இந்த இடியில வந்து கன்விக்ட் ஆகிற, கன்விக்ட் கிடையாது, இடியில வந்து இவங்க வந்து டார்கெட் பண்ற தலைவர்கள் எல்லாம் at a point of time அதை கிவ் அப் பண்ணிட்டு போய் BJP யில சேர்ந்துடுறாங்க. They don't have அந்த ஐடியாலஜிக்கலா இருக்கட்டும், இல்ல அந்த ஒரு ஸ்ட்ராங் will இருக்கு இல்லையா, அது எதுவுமே இல்லை. இவர் போய் சேர்ந்திருக்கலாம், ஈஸியா போய் சேர்ந்திருந்தா மேபி இவர் மேல இருந்த கேஸ் எல்லாம் வந்து அவங்க கண்டிப்பா டிராப் பண்ணிருப்பாங்க. ஏன்னா they have no evidence. Evidence இருந்தா இந்நேரம் கன்விக்ஷன் நடந்திருக்கும்ல.
ம்.
அப்படி அதனால அவங்க நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுக்காக அவரை வந்து தியாகின்னு அந்த இடத்துல சொன்னாங்களே தவிர்த்து there is no other. So மக்களுக்கு வந்து வெறும் இது வந்து நம்ம சொல்லி தெரியணும்னு கூட கிடையாது.
okay.
இந்த பேட்டர்ன், ஒரு பேட்டர்னோட அவங்க செயல்படுறாங்கல்ல BJP, அதுலயே வந்து ஒரு டெமோக்ரஸி is very ஒரு ரொம்ப அழகான ஒரு விஷயம். ஆனா அந்த டெமோக்ரஸியை வந்து ஒரு நாசம் பண்றதுன்றது வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுக்கு எப்போ ஒரு சிஸ்டம் மேல நம்பிக்கை இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன்ஸ், அது போலீஸா இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், இடி, அதெல்லாம் ஒழுங்கா, அண்ட் ஜுடிஷியரி, அதெல்லாம் ஒழுங்கா வந்து செயல்பட்டாதான் மக்களுக்கு வந்து அந்த டெமோக்ரஸி மேல ஒரு நம்பிக்கை இருக்கும். இவங்க இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் வந்து சொந்த வீட்டு ஏஜென்சிஸ் மாதிரி அவங்களோட you know you personal கெயினுக்காக வந்து BJP யூஸ் பண்றதுப்ப ஒரு சிஸ்டம் மேல நம்பிக்கையே இருக்காது. குறிப்பா யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு ஆன்டி சிஸ்டம் மைண்ட் செட்டுக்கு போயிடுவாங்க. அதை தான் ரொம்ப அழகா வந்து BJP யை வந்து பண்ணிட்டு இருக்கு. ஸோ மக்களுக்கு நல்லாவே தெரியும் இவங்களோட அந்த கரப்ஷன் சார்ஜஸ், அந்த நாடகம் எல்லாம் மக்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஸோ அதுக்கு வந்து கவலைப்பட தேவையில்லை. நாங்க மக்கள் பணியில வந்து ரொம்ப தீவிரமா இருக்கோம். தலைவர் அவர்கள் மக்களுக்காக மட்டும்தான் உழைச்சிட்டு இருக்காரு. ஸோ அது நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ மக்களுக்கு வந்து கண்டிப்பா They'll know who is standing for them. குறிப்பாக வந்து பொள்ளாச்சி இஷ்யூலாம் வச்சு அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக வந்து கொண்டு வந்துச்சு. அகேன் இதே டெமோக்ரஸி, இதே சிஸ்டம் தான். ஒரு போலீஸ் ஃபோர்ஸை யூஸ் பண்ணி நீங்க எப்படி வந்து பெண்களோட வாய்ஸை வந்து வரவிடாம பண்றது அப்படின்றதுலாம் ஏடிஎம்கே ஆட்சியில வந்து அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ அதை எல்லாத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து மக்கள் கூட யார் at the end of the day யார் நிற்கிறா மக்களோட குரலுக்காக. இப்போ டிஎம்கேலேயே ஏதாவது இந்த மாதிரி அபரேஷன்ஸ் நடக்கும், யாராவது பண்ணாங்கன்னா இமீடியட்டா ஆக்ஷன் எடுக்கப்படுது. அங்க போய் அவனை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நான் தலைவர் ட்ரை பண்ணல, கட்சி வந்து ட்ரை பண்ணல. ஆனா இங்க ஒரு இரநூறு பெண்களை வந்து அவங்க வந்து சேர்ந்து இவ்வளோ ஒரு செக்ஷுவலி அப்யூஸ் பண்ணி ரேப் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறப்ப அந்த சிஸ்டம் அந்த ஒரு சிண்டிகேட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கு வந்து ஒரு ஒரு கட்சி ட்ரை பண்ணியிருக்கு அப்படின்றப்பதான் ஆப்வியஸ்லி அது மக்களுக்கு வந்து புரியும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
குற்றவாளிகள் இன்னைக்கு தண்டிக்கப்பட்டிருக்காங்க.
ம்
ஆஹ் நன்றி மேம், நன்றி.
Thank you.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில திமுகவை சேர்ந்த டாக்டர் யாழினியோடு பல கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.